திருச்சிற்றம்பலம். விழிக்கு துணை திருமென்மலர்பாதங்கள், மெய்மிகுன்ற மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணையவன் பன்னிருதோடு பயந்ததனை வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடம் மயூரமுமே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் siravai aathinam ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்திரு ராமானுஜனுடைய குருவருளையும் மனமேமொழிகளால் வாழ்த்தி வணங்கி திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தாலுக்கா நன்னிலம் என்று சொல்கின்ற ஊரிலே வாழ்வாங்கு வாழ்ந்து வானோரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்கின்ற வள்ளுவப்பெருமானுடைய வாசகத்திற்கேற்க ஸ்ரீமத் நாராயண தாண்டவேஸ்வர சுவாமிகளுடைய இந்த பெரும் விழாவையொட்டி வைகாசி விசாகத்தை முன்னிட்டு கைவல்லிய நவநீத ஞானப்பெருமன்றத்தின் சார்பாக ஆறாவது கைவல்லிய கருத்தரங்கமானது இன்று இங்கு தொடங்குகின்றது. இந்த விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பித்திருக்கின்ற நம்முடைய பாராட்டுதலுக்கும் கிழுதகி அன்புக்கும் உரிய கோவிலூர் madalayam தவத்திரு நாராயண ஞானதேசிக சுவாமிகள் குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, இந்த மாநாட்டிற்கு ஒரு தலைமையேற்று இந்த மாநாட்டிற்காக கடந்த 2 மாதங்களாக தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய பாராட்டுக்குரிய சுவாமி வேதானந்த அவர்களே, நம்முடைய பாராட்டுக்குரிய ஆனைமலை ஆர்ஷிய வித்யாபீடத்தினுடைய பூஜ்ய ஸ்ரீ சுவாமி ததேவானந்த சரஸ்வதி அடிகள் அவர்களே, மேடையில் இருக்கின்ற துறவியர் பெருமக்களே, இங்கு கூடியிருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, அனைவருக்குடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பாரத நாடு பழம்பெரும் நாடு மட்டுமல்ல, பல்வேறு வழிபாடுகளையும் பல்வேறு தத்துவங்களையும் தன் அகத்தை கொண்ட ஒரு ஆன்மீக நாடு என்று சொன்னால் மிகையாகாது. உலக சமயங்களுக்கெல்லாம் வழிகாட்டுகின்ற ஒரு பெரும் நாடு என்றால் அது நம்முடைய பாரத நாடு. வடக்கே இமயமலை முதல் நம்முடைய தெற்கே குமரிக்கண்டம் குமரி வரை பல்வேறு சான்றோர்கள் அருளாளர்கள் அந்தந்த பகுதிகளிலே தோன்றி நம்முடைய சமயத்தையும் நம்முடைய தத்துவங்களையெல்லாம் போற்றி வளர்த்த பெரும் பங்கு இந்த நாட்டிலே ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் உண்டு.
வேதங்களாக இருந்தாலும் திருமுறைகளாக இருந்தாலும் திவ்ய பிரபந்தங்களாக இருந்தாலும் நம்முடைய புராணங்கள், இதிகாசங்கள் என்று சொல்கின்ற ஒவ்வொரு அருள் நூல்களும் அந்தந்த பகுதிகளிலே அந்தந்த காலகட்டத்திலே பல அருளாளர்களெல்லாம் தோன்றி நம்முடைய சமயத்தை போற்றி வந்திருக்கின்றார். மிக தொன்மையான சமயமாக ஏதோ ஒரு காலத்திலே ஒருவரால் தோற்றுவிக்கப்பட்டது நம்முடைய சமயம் அல்ல. ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் அது பல வடிவங்களை எடுத்து வந்திருக்கின்றது. பல விவாதங்களும் தத்துவங்களும் உள்ளடக்கியதாக இருப்பது நம்முடைய சமயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. மற்ற சமயங்கள் எல்லாம், பின்னால் தோன்றிய சமயங்கள் எல்லாம் ஏதோ ஒருவரால் தோற்றுவிக்கப்பட்டு அதுதான் அவர்களுக்கு ஒரு புனித நூலாக போற்றப்படுகின்றது. ஆனால் நமக்கு அப்படி அல்ல. அந்தந்த பகுதிகளிலே அந்தந்த இடங்களிலே தோன்றிய சான்றோர்கள் பல நூல்களை எல்லாம் நமக்கு தோற்றுவித்து அதனுடைய அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கை முறை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற சித்தாந்தத்தை நமக்கு வகுத்து கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவேதான் இந்த நம்முடைய நெறியானது காலத்தால் முற்பட்டதாக இருந்தாலும் கால வெள்ளத்திலே எத்தனையோ மாற்றங்களை எல்லாம் இந்த நாடு சந்தித்தாலும் கூட இந்த கால எல்லையிலே அது அழியாத ஒரு பெரும் புகழோடு வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். அந்த வகையிலே இந்திய மெய்யியலுக்கும் மேலை நாட்டு தத்துவங்களுக்கும் அடிப்படை வேறுபாடு ஒன்று உண்டு. இந்திய சிந்தனை உலக வாழ்வியலோடு ஒரு கடவுள் வழிபாட்டோடும் சேர்ந்து இயங்கும். கடவுள் இல்லை என மறுப்பதையும் ஒரு மெய்யறிவு கண்ணோட்டமாகவே இந்திய சிந்தனை மரபு கருதுகின்றார். கடவுள் இல்லை என்று சொல்லுகின்ற உலகாயத்தையும் நாம் இணைத்துக் கொண்டு அவர்களோடு விவாதித்து நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்ற சிறப்பு இதற்கு உண்டு. உலகாயுதமாக இருந்தாலும் சார்வாகம் என்று அழைக்கப்படுகின்றதாக இருந்தாலும் அது ஏற்றுக்கொண்டது இயங்குகின்ற சிறப்புடையதாக போற்றப்படுவது நம்முடைய சமயமாக இருக்கின்றது. பக்தி வளர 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 நம்முடைய தத்துவங்களுடைய வளர்ச்சி குறைந்து விட்டது. வேதங்களை சற்றும் ஏற்காத பௌத்தம், சமணம் ஆகிய சிந்தனை மரபுகளும் அறிஞருடைய உலாவர தொடங்கி இருக்கின்றது. இந்திய வேதாந்தத்தின் ஆணிவேராக உள்ள பிரம்மசூத்திரம் வட இந்தியாவில் உருவாகி இருக்கலாம் எனினும் அதற்கு வேறுபட்டவர்கள் இயற்றி அத்துவிதம், விசிஷ்டாத்வைதம் எனும் வேறு வேறு தரிசனங்களை தோற்றுவித்த சங்கரரும் ராமானுஜரும் நம்முடைய தென்னாட்டைச் சேர்ந்தவர்கள் என்பது நமக்கெல்லாம் ஒரு பெருமைக்குரியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த மெய்யறிவு கோட்பாடு என்பது ஒருவன் உணர்ச்சி வேகத்தின் மின்னலைப் போல தோன்றி ஒரு வடிவம் பெற்று வெளிப்படுவது அல்ல.
ஒரு புலவன் என்றிருந்தால் உடனே ஒரு கவிதை எழுதி விடுவான். ஒரு கவிதையின் மூலமாக இறைவனுடைய சிறப்பை எழுதி விடுவான். ஆனால் தத்துவங்கள், மெய்யறிவு என்பது பல விவாதங்களுக்கு உட்பட்டு அதனுடைய அறிவுபூர்வமான சிந்தனையின் மூலமாகத்தான் அதை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்ல முடியும் என்பதுதான் நாம் பார்க்கின்றோம். இந்த பக்தி இயக்கம் வளர வளர வெறும் அறிவு சார்ந்த விவாதங்கள், சிந்தனைகள் தம் முதன்மையை இழந்து விட்டது. இன்னைக்கு இந்த சித்தாந்தங்களும் வேதாந்தங்களும் ஏன் எல்லாரிடத்திலும் குறைந்து போய்விட்டது என்றால் பக்தி இயக்கம் வளர்ந்து விட்டது. பக்தி இயக்கத்தின் மூலமாக இறை வழிபாடு, இறை வழிபாட்டின் மூலமாக இந்த இறைவனை வணங்கினால் நமக்கு இது கிடைக்குமா என்கின்ற சிந்தனை அதிகரித்ததன் காரணமாக இந்த சித்தாந்தத்தை பற்றிய வேதாந்தங்களை பற்றிய விவாதங்கள் குறைந்து விட்டது. மிக குறைந்த அளவிலே தான் அதை பற்றிய சிந்தனையும் அறிவும் இருந்து கொண்டிருக்கின்றது. இதே பக்தி சார்ந்து இருக்கின்ற ஒரு பெரும் கூட்டமாக நிகழ்வாக இருந்தால் இன்று பல்லாயிரக்கணக்கான மக்கள், ஏன் லட்சக்கணக்கான மக்களும் கூட கூடுவார்கள். அது வழிபாடு, வழிபாட்டின் மூலமாக நீ இதை அடைய முடியும் என்று நாம் சொல்லுகின்ற பொழுது வருவார்கள். ஆனால் தத்துவ ரீதியாக அதனுடைய உண்மை தன்மையை நாம் உணர்கின்ற பொழுது, உணர்த்துகின்ற பொழுது அதை உணர்ந்து அந்த நிலைக்கு செல்கின்றவருடைய எண்ணிக்கை மிக குறைந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். அதனுடைய விவாதம் நமக்கு அடுத்த நிலைக்கு மனிதனை சமய நிலையிலே இருந்து அறிவுபூர்வமான சிந்தனைக்கு எடுத்துச் செல்வதற்குரியதாக இருப்பது நம்முடைய விவாதங்களாக இருக்கின்றது. போல இருக்கின்ற மாநாட்டின் மூலமாகத்தான் அதை உணர்ந்து கொள்ள முடியும். அந்த வகையிலே எடுத்துக்கொண்டால் சமய நெறியிலே பல்வேறு சித்தாங்கள் இருப்பது போல கௌமாரத்திற்கும் வண்ணச்சரவர் எங்களுடைய ஞான குருவாக தாத்தா சாமி என்று போற்றப்படுகின்ற கௌமாரத்தை தோற்றுவித்தவர்கள் ராமானந்த சுவாமிகள். ராமானந்த சுவாமிகளுடைய குருவாக விளங்கியவர்கள் மகான் மன்னச்சரவர் தண்டபாணி சுவாமிகள். 19ஆம் நூற்றாண்டிலே திருநெல்வேலியிலே தோன்றி பல்வேறு இடங்களிலே அவர்கள் பயணித்து மூவரைப் போல அவரும் பல்வேறு இடங்களுக்கு சென்று நிறைவாக அவர்கள் இருந்த இடம், எல்லை தாண்டா விரதமாக இருந்த இடம் விழுப்புரத்துக்கு அருகிலே இருக்கின்ற திரு ஆமாத்தூர். வெறும் பக்தி இலக்கியத்தை மட்டும் அவர் படைக்கவில்லை. அவர் படைத்தது பல்வேறு காலகட்டத்திலே பல்வேறு சூழ்நிலையிலே அவர் படைத்திருக்கின்றார். வள்ளல் பெருமானோடு சமகாலத்திலே இருந்திருக்கின்றார். 3 முறை அவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். அறுசமயத்தை போற்றியிருக்கிறார். சங்கரர் எப்படி தத்துவத்திற்கு அப்பாலே அறுசமயத்தை போற்றி பரவினார். இந்த பருதி, ஈசன், பராசக்தி, மாயவன், கரிமுகன், குகன் என்று சொல்லுகின்ற அறுசமயத்திற்கு அவர் வழிவகுத்தது மட்டுமல்ல, தத்துவத்தையும் அவர் முன்னின்று எடுத்தது போல அவர் வழியிலே இவரும் 6 சமயத்தை தன்னுடைய உள்ளமாக, தன்னுடைய உறுதியாக எடுத்திருக்கின்றார். அவர் பாடிய பாடல்கள் 50,000 பாடல்கள் இன்று நமக்கு கிடைக்கின்றது. வெறும் பக்தி மட்டுமல்ல, பக்திக்கப்பாலே பெரிய புராணத்தைப் போல 72 புலவருடைய வரலாற்றை படைக்கின்றார். அந்த புலவர் புராணம் என்பது வெறும் தெரிந்த புலவர் அல்ல. யாரெல்லாம் அருள் பெற்ற தன்மையுடையவர்களாக இருந்திருக்கின்றார்கள் அவரை பற்றி பாடியதாக இருப்பதுதான் அந்த புலவர் புராணம். அதில் சமய வேறுபாடு இல்லை. சைவம், வைணவம், இஸ்லாமியர் புலவர்களையும் பாடியிருக்கின்றார். தன்னுடைய காலத்திலே வாழ்ந்த புலவர்களையும் அதில் பதிவு செய்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, 5 இலக்கணத்திற்கு அப்பாலே 6வது இலக்கணமாக புலமை இலக்கணத்தை படைக்கின்றார். ஒரு புலவன் என்பவன் படித்து பட்டத்தை வாங்கிவிட்டு ஒரு ஆசிரியராக இருப்பவன் புலவன் அல்ல. பட்டம் வாங்கினவன்லாம் புலவன் அல்ல. யார் அந்த ஒழுக்க நெறியிலே நன்னெறியிலே நின்று அறத்தை போதிக்கின்றாரோ, சமய நன்னெறியிலே நின்று அவன் ஒழுக்கமுடையவனாக இருக்கின்றானோ அவன் மட்டும்தான் புலவன் என்று அந்த புலவர் புராணத்தில் அந்த அறுவகை இலக்கணத்திலே 6வது இலக்கணமாக இருக்கின்ற புலமை இலக்கணத்திலே சொல்லுகின்றார். அதற்கு அப்பாலே பார்க்கின்ற பொழுது இலக்கணம் மட்டுமல்ல, கௌமாரத்திற்கென்று அவர் தத்துவத்தை வகுக்கின்றார். அதற்காக 16 நூல்களை அவர் பட்டியலிட்டு சொல்கின்றார். அதை விரிவாக சொல்வதற்கு காலமில்லை. அதனுடைய தலைப்பை மட்டும் சொல்லுகின்றேன். ஏனென்றால் 16 நூல்கள் அவர் சாஸ்திரங்களாக கௌமாரத்திற்கு வகுத்திருக்கின்றார். அந்த வகுத்திருக்கின்ற நெறி என்ன என்பதை சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், அந்த நெறிகள் நன்னெறியிலே ஒருவனுக்கு நன்னெறியிலே நின்று அவன் இந்த சமயத்தை பின்பற்ற வேண்டும் என்பதை மிக தெளிவாக நமக்கு சொல்லிச் சென்றிருக்கின்றார். அந்த வகையிலே சமயம் என்பது ஒரு மனிதனை நன்னெறிப்படுத்துவதும் அறநெறியிலே அவனை அழைத்துச் செல்வதும் தான் சமயமாக இருக்கும் என்பதை அவருடைய நூல்களிலே சொல்லுகின்றார். அதில் ஒரு பாடல், தற்பரம் ஒன்று சமயம் பலவாறு நிற்பதை உண்மை என்று உந்தி பெற நீங்கா நிறைவர் அது என்று உந்தி பெற என்று சொல்லுவது போலவும் இந்த சமயங்கள் பல்வேறு சிந்தனைக்குரியதாக இருக்கின்றது என்று சொல்லுகின்ற அவர் அந்த பட்டியலை மட்டும் வாசிக்கின்றேன். 16 நூல்கள் இது தெரிந்து kaumara நெறியிலே இன்னும் அது முழுமையாக வெளிவரவில்லை. பல அதில் ஓரிரு நூல்கள் மட்டும்தான் வெளிவந்திருக்கின்றது. எதற்கு சொல்லுகின்றேன் என்றால், இப்படி ஒரு நூலை அவர் படைத்திருக்கிறார். 19ஆம் நூற்றாண்டில் இப்படிப்பட்ட 16 வகையான kaumara நெறிக்கு அவர் படைத்திருக்கின்றார்.
ஒன்று குருமுதற் பாசுரம், இரண்டாவது கௌமார தீபம், மூன்றாவது கௌமார நூல், கௌமார முறைமை, நான்காவதாக கௌமார முறைமை, ஐந்தாவதாக கௌமார லகரி, ஆறாவதாக கௌமார வினோதம், சத்திய சூத்திரம், சத்திய வாசகம், சதக உந்தி நூல், சுப்பிரமணிய நூல், ஞானவந்தாதி, தியான அனுபூதி, தண்டபாணி அனுபூதி, நானிடை சதகம் என்கின்ற இந்த 14 பதிக உந்தி நூல், பிரணா அனுபூதி என்று சொல்கின்ற 16 நூல்களை எல்லாம் அவர் படைத்திருக்கின்றார். கடவுள் ஒன்றே, சமய கணக்குகள் நாணத்திற்கும் தொடர்பற்ற கொலை கொலை ஆகாது குருவரம் போலி நாணத்தின் இழிவு என்று சொல்லுகின்றார். வழிபாட்டினுடைய தன்மை அவர் சொல்லுகின்ற பொழுது கொலை கொலை நீக்கி ஒரு கடவுள் நிலையில் நின்று வழிபாடு செய்ய வேண்டும் என்பது அவருடைய சிறந்த கருத்தாக நமக்கெல்லாம் கிடைக்கின்றது. ஆகவே அந்த நிலையிலே இருந்து அவர் போற்றுகின்ற பொழுது எத்தெய்வம் போற்றினும் உள்ளேகமது என்று எண்ணி உள்ளம் மெய்த்தெய்வமாய் விளங்குமே என்று சொல்லுகின்றார். எந்த நிலையிலே நின்று வணங்கினாலும் அது இன்னில் உன் மெய்த்தெய்வம் விளங்குமே. நீ எந்த தெய்வத்தை நினைத்து வணங்குகின்றாயோ அந்த தெய்வத்தினுடைய நிலையிலே இருந்ததை போற்ற வேண்டும் என்று சொல்கின்றார். தெய்வம் ஏதேனும் ஒன்று சிந்திக்கின் அன்றி உயிர் உய்வதில்லை நம்மின் அங்கோ என்று சொல்லுகின்றார். நீ எந்த நிலையிலே நின்றாலும் ஒரு தெய்வத்தை போற்றி அந்த தெய்வத்தினுடைய நிலையிலேயே நிற்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். பல தெய்வங்கள் உண்டு, ஆனால் உனக்கு விருப்பமுடைய இஷ்ட தெய்வம் என்று சொல்கின்றார்களோ அந்த தெய்வத்தினுடைய நிலையிலே நின்று நீ அந்த பரம்பொருளோடு குருவர்களோடு நீ சிந்திக்க வேண்டும் என்பதை அவர் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றார். இப்படி அவர் சொல்லுகின்ற பொழுது அந்த பக்குவமில்லாத நிலை என்று சொல்லுகின்றார். இந்த நிலையிலே அவர் கீழ்நிலை தொடக்க நிலையிலே இருக்கின்றவர்களை எல்லாம் சொல்லுகின்ற பொழுது கீழ்நிலையிலே இருக்கின்றார்கள் என்று ஒவ்வொரு சமயத்திலேயும் பக்குவம் இல்லாத ஆன்மாக்கள் கீழ்நிலையிலே இருக்கின்றது என்று சொல்லி அதற்கு விளக்கங்களை எல்லாம் நமக்கு தெளிவாக சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புடையதாக அவருடைய நூல்கள் நமக்கு பல சிறப்புகளுக்குரியதாக இருக்கின்றது. எப்படி இந்த கைவல்ய நவநீதத்திற்கு இப்படி ஒரு பெரும் மாநாடு நடக்கின்றதோ அதுபோல இந்த 16 நூல்கள் கௌமாரத்திற்கு இந்த நூல்கள் இன்னும் முழுமையாக வெளிவரவில்லை. ஓரிரு நூல்கள் மட்டும்தான் வந்திருக்கின்றது. அதுவும் பிற சமயங்களோடு ஒப்பிட்டு அதை ஆய்வு செய்வதற்குரியதாக இருக்கின்றது என்பதுதான் நம்முடைய இந்த நிலையிலே இருக்கின்றது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு நூலாக அவருடைய கௌமார தரிசனம் என்கின்ற அந்த நூலின் மூலமாக மற்ற சமயங்களோடு ஒப்பிட்டு அவருடைய தத்துவத்தை இந்த விளக்குவதாக ஒரு சிறிய நூல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு ஏனென்றால் அவருடைய சிந்தனை 50,000 பாடல்களை பாடியிருக்கின்ற அவருடைய கொள்கை இன்று குறைவாகத்தான் வெளியுலகத்திற்கு சென்றிருக்கின்றது. இந்த மண்ணிலேதான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பல அருளாளர்களெல்லாம் தோன்றி இப்படிப்பட்ட சமயத்தை போற்றி இருக்கின்றார்கள். இந்த சமயம் வளர்ந்ததன் காரணமாகத்தான் நம்முடைய இந்த நாடு இன்றும் ஒரு சிறந்த நாடாக, மற்றவர்களுக்கெல்லாம் வழிகாட்டுகின்ற ஒரு நாடாக இருக்கின்றது என்றால் இந்த சமய அருளாளர்கள் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் வள்ளல் பெருமானும் நம்முடைய அருணகிரிநாதர் போன்றவர்களும் அதற்கு பின்பு தோன்றிய பல சித்தர்களும் அருளாளர்களெல்லாம் தோன்றி நம்முடைய சமயத்தை பல்வேறு விதமான சித்தாந்தங்களையும் வேதாந்தங்களையும் விவாதித்துக் கொண்டிருப்பதன் காரணமாகத்தான் இந்த மண்ணிலே இந்த சமயம் வளர்ந்திருக்கின்றது. சேக்கிழார் பெருமான் சொல்வார், மண்ணின் பயனாம் பதியின் வளத்தின் பெருமை வரம்புடைத்தோ என்று சொல்வார். இந்த மண்ணிற்கு அளவில்லாத சிறப்புடையது இருக்கின்றது என்றால் நம்முடைய அருளாளர்கள்லாம் இந்த மண்ணிலே தோன்றி அந்தந்த பகுதிகளுக்கேற்ப நம்முடைய சமயத்தை வளர்த்திருக்கின்றார்கள், கருத்துக்களை எல்லாம் பரிமாறி இருக்கின்றார் என்பதைத்தான் இந்த மாநாட்டின் மூலமாக நாம் எல்லாம் உணர்ந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த மாநாடு ஏற்பாடு செய்து இந்த 6வது மாநாடாக இங்கு சிறப்பான முறையில் இந்த இடத்திலே நடப்பது ஒரு பெருமைக்குரியது. இது சிறப்பாக ஏற்பாடு செய்து அத்தனை நிர்வாக குழுவினருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு மகிழ்ச்சி தெரிவித்து நிறைவு செய்கின்றோம்.